சாமி பேர் தெரிஞ்சுக்கணும். ஐயா முன்னாடி நில்லுங்க. ஐயா எல்லாரும் நில்லுங்க. அவர் நிக்க சொல்லு மக்களை, விடு உள்ள போயிடும். ஆ நிக்காதீங்க, சேர்ந்து வாங்க.
தெய்வீக சிரிப்பா இருக்கே, தெய்வீக சிரிப்பா இருக்கே. ஆ.
எதுக்கு பலமா இருக்கு, பயமுறுத்துறியா?
சிவ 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 ஹர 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 ஹர
சாமி அம்பாள் சரியா? பேர் சொல்லுங்க வாங்க.
மாணிக்கவல்லி முத்துலிங்கேஸ்வரர்.
சிவ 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 சிவ
மாணிக்கவல்லி முத்துலிங்கேஸ்வரர்.
திருச்சிற்றம்பலம். ஐயா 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 ஒரு நிமிஷம்.
ஹர ஹர
முனைவன்றி தானேங்க.
ஆமையா.
திருச்சிற்றம்பலம் அஞ்சாவது தலமா. இன்றைய பொழுது ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் தலயாத்திரையாக நான்கு ஆலயங்கள் நிறைவு பெற்று ஐந்தாவது ஆலயமாக இன்று சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி வட்டம் முனைவன்றி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மாணிக்கவல்லி அம்மன் உடனுறை அருள்மிகு முத்துலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் அடியார்களோடு இன்று வந்துள்ளோம். உள்ளூரில் தெரிந்து வெளியூரில் வெளியுலகில் தெரியாத பழமையான ஆலயங்கள், தொன்மையான ஆலயங்கள் நோக்கி வந்துள்ளோம். தொடர்ச்சியாக அடியார்களுக்கு தேடி தேடி ஒரு ஆலயத்தை பதிவிடுறோம். இந்த மாதிரி ஆலயங்களை நீங்களுமே வந்து இந்த ஆலயங்களில் உள்ள ஆற்றலை பெற்று இறை அனுமதிங்களா?
சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர
ஐயா சாமியை வாங்க.
சிவ சிவ
ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 ஹர ஹர
சிவ சிவ ஹர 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 சிவ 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 ஹர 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 சிவ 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 சிவ
கல்வெட்டு இருந்தால் கல்வெட்டை போட்டோ எடுத்துங்க.
ஹர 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 சிவ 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 சிவ
சிவ சிவ
இதோட கல்வெட்டு போட்டோ எடுத்து
சிவ சிவ ஹர ஹர
திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் நூற்றி நாற்பத்தி மூணாவது ஆலய பயணங்களாக தலயாத்திரையாக பதினாலு ஆலயங்கள் செல்வதாக வந்துள்ளோம். அந்த வகையில் நாம் செல்லும் ஆலயம் ஐந்தாவது ஆலயம் முனைவென்றி என்ற ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு மாணிக்கவல்லி அம்மன் முனைவன்றை முத்துலிங்கேஸ்வரர் ஆலயத்தில் இன்று பயணப்பட்டிருக்கோம். மேலநெட்டூர்லேருந்து ஏற்கனவே திருப்புவனம், திருப்பாச்சத்தி, மானாமர, மேலநெட்டூர் வழியாக மேலநெட்டூர் வந்து வழிபாடு பண்ணிவிட்டு இப்பொழுது ஐந்தாவது ஆலயமாக முனைவென்றி நோக்கி வந்துள்ளோம். இந்த முனைவென்றியில் மேலநூற்றிலிருந்து இளையாங்குடி செல்லும் சாலையில் கீழநெட்டூர் வழியாக இந்த முனைவென்றி அடையலாம். அற்புதமான ஒரு திருத்தலம். அடியாருடைய திருப்பார்வைக்கு இந்த ஆலயங்கள் வந்து பழமையான ஆலயங்களை நோக்கி நீங்கள் செல்லும்போது பல பிரச்சனை தீர்ந்து ஒரு மாற்றம் கிடைக்கும். ஒவ்வொரு ஆலயத்துக்குமே ஒரு சக்தி இருக்கும், ஒரு பிரச்சனை தீர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். அந்த வகையில் இந்த பயணங்கள் அடியாருடைய துணை கொண்டு இறைவனுடைய திருவருளால் பேரருளால் இந்த பயணங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அடியாருடைய திருப்பறவைக்கு சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். ஒவ்வொரு ஆற்றல் கொடுக்கக்கூடிய ஆலயம் தான் கட்டுவாங்க. ஏன் இத்தனை ஆலயங்களை கட்டினாங்க? பொழுது போகாமல் கட்டினாங்க. ஒவ்வொரு ஆலயமே அந்த மண், அந்த காற்று, அந்த நிலம், அந்த வெயில், இது சார்ந்ததே இயற்கை சார்ந்து கட்டப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட இந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. வாங்க.
சிவ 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 சிவ.
ஹர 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 ஹர.